இப்போ வார்த்தைன்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்ப அந்த வார்த்தை கடந்த இருப்பு நிலை, அவ்யக்த ஸ்வபாவ நிர்வாண நிலை என்னன்னு அடுத்து புரிஞ்சிடும். அப்படியே உங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையோட உங்களுடைய மொத்த மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் அப்படின்னு சொல்ற இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையினுடைய அடிப்படையாக இருக்கின்ற நீங்கள் நீங்கள் என்று எதை நீங்கள் அனுபவமாக உணர்கிறீர்களோ அது வெறும் வார்த்தைகள் தான். ஆழ்ந்து பொறுமையா பாருங்க. இந்த உங்களுக்குள்ள நீங்க சொல்லிக்கிற வார்த்தைகள் மூன்று நிலை. ஒரு நிலை என்னன்னா, சொல்வது நீங்கள், நீங்கள் சொல்வதை உங்களால் கேட்க முடியும். நீங்களே தான் கமாண்டை ஜெனரேட் பண்றீங்க, நீங்களே தான் அதை லிசன் பண்றீங்க. நீங்க சொல்லலாம், நீங்க தான் சொல்றீங்கன்னு உங்களுக்கு தெரியும், நீங்க அதை கேட்கலாம். இது ஒரு நிலை. இரண்டாவது, சொல்றத உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஜென்ரேட் ஆகிற கமாண்ட் உங்க கண்ட்ரோல்ல இருக்காது. அது வருகின்ற வேகம் உங்க கண்ட்ரோல்லயே அந்த கமாண்ட் இருக்காது. தானா அந்த வார்த்தை வரும். கேட்கறது மட்டும்தான் நீங்களா இருப்பீங்க. இது ஒரு நிலை. இன்னொன்னு, சொல்றதும் உங்களுக்கு தெரியாது, கேட்கறதும் நீங்க தான் கேட்கறீங்களான்னு தெரியாது. இது ஒரு மூன்றாவது நிலை. சொல்றதும் அன்கான்சியஸா உங்களுக்கு தெரியாமலே நடக்குது, யாரோ சொல்லிட்டு இருக்காங்க. கேட்கறதும் உங்களுக்கு தெரியாமலே யாரோ கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மூன்று நிலையும் உங்களுக்குள் எப்போதும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது எத்தனை பேருக்கு புரியுது? கை தூக்குங்க. ஏன்னா உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா நான் அடுத்த நிலைக்கு உங்களை அழைச்சிட்டு போக முடியும். ஒன்னொன்னா ஒன்னொன்னா அடுத்த நிலைக்கு அழைச்சிட்டு போக முடியும்.
வருகின்ற டிசம்பர் 1 முதல் ஜனவரி 1 வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.